அருணோதய நிகழ்ச்சி கூடாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த காலை பொழுது உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் அமையும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற வேத வார்த்தை 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து நாம் சில வசனத்தை தியானிக்க போகிறோம். கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை. வேதம் சொல்லுகிறது கண்காணிப்பு. இன்றைக்கு அநேக இடங்கள்ல அநேக காரியங்கள்ல கண்காணிப்பு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக இடங்கள்ல அநேக கமராக்கள் கண்காணித்து கொண்டிருக்கு. இன்றைக்கு அநேகருடைய மனுஷர்கள் கமராக்குத்தான் பயப்படுகிறார்கள். தங்களுக்காக நியமிக்கப்பட்டவர்களுக்கு பயப்படுவது கிடையாது. ஆண்டவர் சொல்லுகிறார், கண்காணிப்பை விரும்புகிறவன் என்னை கண்காணிக்க வேண்டும், நான் செய்வது சரியோ பிழையோ என்று சொல்ல வேண்டும், என்னை திருத்த வேண்டும் என்று எவர்கள் விரும்புகிறார்களோ அவர்கள் நல்ல வேலையை அவர்கள் செய்ய விரும்புகிறார்கள். ஆண்டவர் சொல்றார், இது உண்மையான வார்த்தை. அப்ப ஒரு எஜமானனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும், நல்ல வேலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவன் கள்ளம் கரையற்ற வேலை செய்யாதபடிக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் கண்காணிப்பை விரும்புகிறவனாக இருக்கிறான். ஆகையால் கண்காணியானவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொண்டா அது நல்லது என்பதை குறித்து வேதாகமத்தில் கர்த்தர் சொல்லுகிறார். சில வசனங்களை நாங்கள் வேகமாக வாசிக்க கேட்போம். முதலாவது, கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனாக இருக்க வேண்டும். குற்றம் சாட்டப்படாதவன் முதலாவது காரியம். இரண்டாவது, ஒரே மனைவியுடைய புருஷனுமாய் இருக்க வேண்டும். அடுத்தது, ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியம் உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாக இருக்க வேண்டும். இங்கு வேதத்தில் பார்க்கிறோம், ஒரு கண்காணிப்பை விரும்புகிறவன், ஒரு கண்காணியானவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளின் பிரகாரமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாயிராமல் பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவதுமாக இருக்க வேண்டும். சண்டை பண்ணுகிறவன், பொறுமை இல்லாதவன், அடுத்தது இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவன் இந்த கண்காணி வேலைக்கு பாத்திரனாக முடியாது. அடுத்தது அவர் சொல்லுகிறார், தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவன் என்று சொல்லப்படுகிறது. மற்றவனுடைய குடும்பத்தை அல்ல, தன் சொந்த குடும்பத்தை. இன்றைக்கு அநேகர் மற்றவர்களுடைய குடும்பத்தை நடத்துவதில் இருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பம் இன்றைக்கு பிள்ளைகள், மனைவி விசாரிக்கப்படுவது கிடையாது. அதான் ஆண்டவர் சொல்றார், சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவன் தன் பிள்ளைகளை நல்லொழுக்கம் உள்ளவர்களாக என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஒரு கண்காணியானவன் குடும்பத்தை முதலாவது வழிநடத்துகிறவனாயிருப்பான். பிள்ளைகளை ஒழுக்கத்திலும் கீழ்ப்படிதலிலும் வழிநடத்துகிறவனாக இருப்பான். அடுத்தது ஆண்டவர் சொல்றார், ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதவன் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பார்? அப்ப முதலாவது சபையை நடத்துகிறவர்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது சொந்த குடும்பத்தை சரியானபடி விசாரிக்க வேண்டும், சரியானபடி நடத்த வேண்டும். மனைவி பிள்ளையினுடைய காரியங்களை சரியாய் செய்ய வேண்டும். அவர்களை கீழ்ப்படிதலிலும் தேவனுடைய வார்த்தையிலும் ஜெபத்திலும் ஆண்டவருக்குள்ள பரிசுத்தமாய் வாழுவதிலும் அவர்களை வழிநடத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுதுதான் நம்முடைய வேதம் சொல்லுகிறபடி கண்காணியானவன் இப்படி இருக்கிற பொழுதுதான் இருக்கிறவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். இருக்கிறவர்களுக்கு நல்ல வேலை செய்யக்கூடியவர்களாக, இவரை பார்த்து மற்றவர்களும் நல்ல காரியங்களை செய்யக்கூடியதாக இருக்க முடியும். ஆகவே வேதம் சொல்லுகிறது என்னவாம், நல்ல வேலையை செய்ய விரும்புகிறவர்கள், இது உண்மையானதென்று சொல்லப்படுகிறது. ஆகவே பிரியமான சகோதரனே, சகோதரியே, நாம் வேதத்தின் வசனத்தின்படி நாம் நல்ல வேலை செய்ய வேண்டும். நாங்கள் உண்மை உள்ளவர்களாய், சண்டை பண்ணுகிறவர்களாக அல்லாம, நாம் குற்றம் சாட்டப்படுகிறவர்களாக அல்லாம, குடும்பத்தை சரியாக வழிநடத்துகிறவர்களாக நாங்கள் இருக்கிற பொழுது நம்முடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாதம், நம்முடைய சபைக்கு ஆசீர்வாதமா இருப்போம், நம்முடைய தேசத்துக்கு ஆசீர்வாதமா இருப்போம். நாங்கள் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் நாம் ஒரு எடுத்துக்காட்டாக எங்கும் ஜீவிக்க முடியும். ஆகவே நாம் நல்ல கண்காணியாக நல்ல வேலையை, நம் கடவுளுக்கு பிரியமான வேலையை செய்வதற்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை நீங்க இப்படிப்பட்ட காரியத்துக்கு ஒப்பு கொடுக்காம நீங்க செய்கிறது சரியென்று நீங்க போய்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோட பேசுகிறார். நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து இந்த பிரகாரமாய் நீங்கள் நடக்கிற பொழுது, செய்கிற பொழுது, வாழ்ந்து மற்றவர்களுக்கு உங்களை காண்பிக்கிற பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். சர்வ வல்லமை உள்ள பிதாவே, இந்த வார்த்தை கூடாக நீர் பேசியிருக்கிறீர். தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்த தெரியாதவன் எப்படி தன்னுடைய சபையை நடத்துவான் என்று சொன்னீரே. முதலாவது குடும்பத்தை, பிள்ளைகளை சரியான வழிகளில் வழிநடத்த வேண்டும் என்று நீர் சொல்லியிருக்கிறீரே. ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே, அந்த குடும்பத்தை சரியாக ஒழுங்குபடுத்துகிற பிள்ளைகளை சரியான பாதையில, பரிசுத்தத்தின் பாதையில வழிநடத்துகிறவர்களாக மாற்றும் ஆண்டவரே. சரியான நல்ல கண்காணியாக, மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கி தேவனோடு இணைக்கப்படுவதற்கு ஏதுவாய், தேவனுக்கு பிரியமான காரியத்தை செய்வதற்கு ஏதுவாய் இருக்க உதவி செய்வீராக. எல்லாவற்றையும் உடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவன் நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும். உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியத்தை செய்யும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்.